நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது ஒரு பரம சத்தியம். மற்றவர்களால அபியூஸ் பண்ணப்படுறதால நீங்க அழிஞ்சு போகவே மாட்டீங்க. அதுக்கு நீங்க தப்பான ரியாக்ஷன் பண்ணா மட்டும்தான் நீங்க அழிஞ்சு போவீங்க. மற்றவங்களால அபியூஸ் பண்ணப்படுறதால, அவங்க அவங்களுடைய நெகட்டிவிட்டியை உங்க மேல கொட்டுறதால நீங்க அழிஞ்சு போக மாட்டீங்க, பாதிக்கப்பட மாட்டீங்க, அழிய மாட்டீங்க, குறைய மாட்டீங்க, நசிய மாட்டீங்க. நீங்க அதுக்கு ராங்கா ரியாக்ட் பண்ணீங்கன்னா, உங்க ரியாக்ஷனால வேணுமானா, தப்பான ரியாக்ஷனால வேணுமானா நீங்க அழிஞ்சு போவீங்க, சஃபர் ஆவீங்க, டெஸ்ட்ராய் ஆவீங்களே தவிர வெளியிலிருந்து அபியூஸ் பண்ணப்படுறதுனால ஆக அழிஞ்சே போக மாட்டீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்கய்யா. நீங்க ஒரு குவாண்டம் ஃபீல்டுன்னு புரிஞ்சுக்கிட்டு உங்க எனர்ஜெட்டிக் போஸ்டரை உயர் தன்மையில சமாதி பழகல்ல வச்சிருந்தீங்கன்னா, நீங்க ரியாக்ஷனே பண்ணாம, அவங்க எவ்வளோ அபியூஸ் பண்ணாலும் ரியாக்ஷனே பண்ணாம உங்களுடைய லைஃப்பை நடத்திக்கிட்டே இருக்கீங்கன்னும் போது அவங்களுக்கெல்லாமே நீங்க ஹீரோ ஆயிடுறீங்கயா. அவங்களாமே பாடுற என்ன மனுஷன் பாடுற, உங்களை அபியூஸ் பண்றவங்க, ஹேட் ஸ்பீச் பண்றவங்க கூட மனசுக்குள்ள சீக்கிரட்டா உங்களை ரசிக்கிற மனிதராக நீங்கள் மாறிவிடுவீர்கள். உண்மையில அபியூஸ் பண்றவங்க, ஹேட் ஸ்பீச் பண்றவங்களாம் சீக்கிரட்டா என்னை ரசிக்கிறாங்க, என்ஜாய் பண்றாங்க அப்படிங்கிறதான் உண்மைங்க. ஏன்னா நான் சொல்ற இந்த வார்த்தைகள், சத்தியங்கள், கருத்தான் என் பக்தர்களை விட அவர்கள் ஆழமாக கேட்கிறார்கள், புரிந்து கொள்ளுகிறார்கள், அப்ளை பண்றாங்க, உபயோகப்படுத்துறாங்க. வாழ்க்கையிலே வெற்றியடைய நினைக்கின்ற எல்லோரும், அதாவது நீங்க சினிமா துறை, அரசியல் துறை, ஒரு சமூகத்துல சமூக செயல்பாட்டாளராக இருக்கிற அந்த துறை, எந்த துறையானாலும் சரி, இல்லை உங்களுடைய வேலை, எந்த துறையா இருந்தாலும் சரிங்க, வெற்றி அடையணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்குள்ள உங்களுடைய எனர்ஜெட்டிக் போஸ்டர், உங்களுடைய தன்மை சமாதி பழகுவதிலே நிலைநிறுத்துங்கள்.